அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர நமது எல்லா நீலமேக சுவாமி அனுகிரகம். எல்லாம் வல்ல இறைவர் எல்லாருக்கும் கிடைத்திடும் இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு காணொலியை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் ஒரு தேவாரம். இன்று நாம் காணவிருப்பது திருவாரூர் குறிஞ்சி பண் குறிஞ்சி திருச்சிற்றம்பலம். சித்தம் தெளிவீர்கால் அத்தன் ஆருரை பத்தி மலர்த்தூவ முத்தியாகுமே. பிறவி அறுப்பீர்கால் அரவன் ஆளுரை மறவாதே ஏத்துமின் துறவியாகுமே. துன்பம் துடைப்பீர்கால் அன்பன் ஆணி ஆரூரா நன்பொன் மலர்த்தூவ இன்பமாகுமே. உய்யல் உருவீர்கள் ஐயன் ஆரூரை கையினால் தொலனையும் வினைத்தானே. பிண்டம் அரிப்பீர் காலாண்டான் ஆரூரை கண்டு மலர்த்துவ விண்டு வினைப்போமே. பாசம் அரிப்பீர்கான் ஈசன் அரியாரூரார் வாசமலர்த்துவ நேசம் ஆகுமே. வெய்ய வினை தீர ஐயனணி ஆரூரார் செய்ய மலர்த்துவ வையம் உமதாமே. அரக்கன் ஆண்மையை நெருங்கினான் ஆரூரா கரத்தினால் தொல திருத்தம் ஆகுமே. துள்ளும் இருவருக்கும் வள்ளல் ஆருரை உள்ளம் அவர் தம்மேல் வில்லும் வினைதானே. கடுங்கொள் சீவிரை அடக்கினான் ஆரூரார் எடுத்து வாழ்வார் விடுப்பர் வேட்கையே.
சீரூர் சம்பந்தன் ஆரூரைச் சொன்ன பாரூர் பாடலார் பேரார் இன்பமே. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி தேவாரம் திரு வாசிக்க எனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை வழங்கிய இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வாழ நல்லா பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் தெரிவித்து காணொலி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.